தலையில முக்காடு போட்டு மீன் பிடிக்கவான்னு சொல்லும் போதே நான் யோசிச்சிருக்கணும் மக்களே. முரட்டுத்தனமான ஒரு ஊருக்கு மீன் பிடிக்க போனால் இங்கே உள்ள எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா என் தலையில முக்காடை போட்டு விட்டுருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் வருதுன்னு. தண்ணியில் அந்த அலையை மட்டும் பாருங்க. இவ்வளோ பெரிய மீனெல்லாம் நான் பக்கத்தில் பார்த்ததே இல்லை. குறைஞ்சது 5 கிலோ இருக்கும் அந்த மீன். அத்தச்சோடு மீன் மக்களே, அவ்வளோ பெரிய மீனை நான் பார்த்ததே இல்லை. எப்படி வந்த மீன் இப்போ திருப்பி போய் என் தவளையை கடிச்சிருச்சு. ஒரே மீன் 2 இடத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இருந்தாலும் தப்பிச்சு போன அந்த மீனை பார்த்தீங்கன்னா கதிர் நான் பிடிச்சிட்டாரு. அவர் தவளையை வந்து கடிச்சிருச்சு மறுபடி. இந்த மீன் விடாமல் எல்லாரையும் வந்து வந்து கடிச்சிட்டு இருந்துச்சு. நல்ல முரட்டு மீன் நினைச்சு இழுத்து பார்த்தா எவ்வளோ பெரிய மீன் தெரியுமா மக்களே இது. அவராலே மீனை கண்ட்ரோல் பண்ண முடியல. கொஞ்சம் விட்டுருந்தா கீழே விழுந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர தர தரன்னு மேலே இழுத்துட்டு வந்துட்டார் மீனை. நல்ல சைஸான மீன் மக்களே. ஒரு வழியா போராடி பார்த்தீங்கன்னா கரைக்கு இழுத்துட்டு வந்துட்டாரு. மேலே வந்து பார்த்தா தான் தெரியுது அதோட கலர் சும்மா தக தக தகன்னு இருக்கு. அவ்வளோ அழகான ஒரு அவுரி மீன் மக்களே. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அவுரி மீன் கிடைச்சிருக்கு. சரி அண்ணன் தான் பிடிச்சிட்டாரு, இனிமேல் நம்ம தான் பிடிக்கணும்னு சொல்லி நான் கேஷ் பண்ண ஆரம்பிச்சேன். தூக்கி போட்டால் அங்கே வந்து ஒரு முரட்டு மீன் உட்காந்துட்டு இருக்கு. முரட்டு மீனால அப்படிப்பட்ட முரட்டு மீன் மக்களே. அடிச்சோன்னா எப்படி பிடுங்கிட்டு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. சரியான ஸ்ட்ரைக்கு மக்களே, தாறுமாறா இருந்துச்சு. இந்த மீனை நான் பிடிச்சனா பிடிக்கல அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்க கீழே அம்புக்குறி காட்டுற இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. ரொம்பவே அட்வென்ச்சரான வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம்.